நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் எப்போதும் வேதாகமத்தில் எனக்கு பிடித்த அதிகாரங்களில் ஒன்றாகும். இன்றைய என்னுடைய செய்தியின் தலைப்பு கர்த்தரை பழிவாங்க அனுமதிக்கவும். பதினேழாம் மற்றும் பத்தொன்பதாம் வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் தேவ கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பது போல் இருக்கலாம், ஆனால் அது நல்லதல்ல. ஒவ்வொரு மனிதனும் நீதி கிடைக்க வேண்டுமென்றே விரும்புகிறான். முழுமையான நீதி இப்பிரபஞ்சத்தில் ஒருவரால் மட்டுமே கொடுக்க முடியும். அவர் ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரது பெயரை குறிப்பிடும் போது அனைத்து விவாதங்களும் ஓய்ந்துவிட வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த பிரபஞ்சத்தின் ஒப்பற்ற சாம்பியனாக இருக்கிறவர். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் முதல் பன்னிரெண்டாவது வசனம் வரை நீங்கள் படித்து பாருங்கள். அப்படியெனில் நான் சொல்வது என்னவென்றால், உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்தின் பிரகாரம் பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்கு உரியது என்று தேவன் சொன்ன வாக்குறுதியில் ஆறுதல் அடைந்து இந்த நீதியுள்ள நியாயாதிபதி திரும்பி வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். தெசலோனிக்கேயாவில் வாழ்ந்த கிறிஸ்துவர்கள் தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதை அறிந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் நியாயத்தை தேடினர். அவர்களின் வீடுகளுக்கு வந்த கள்ள போதகர்களால் அவர்களின் விரக்தி மேலும் அதிகரித்தது. ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து பனிரெண்டாவது வசனத்தை வாசித்தால் அவர்களுக்கு பதிலடி கொடுக்குமாறு அப்போஸ்தலனாகிய பவுல் ஒருபோதும் ஊக்குவிக்கவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. வேதாகமம் ஒருபோதும் தீமையை மறைப்பதும் இல்லை, தீமை இல்லை என்று பாசாங்கு செய்வதும் இல்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தேவ வார்த்தை தீமையை தீமை என்றும் துன்பத்தை துன்பமாகவும் வழியை வழியாகவும் அழைக்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பதோக்கியா, ஆசியா, பித்தினியா ஆகிய நாடுகளில் நாடு கடத்தப்பட்டவர்களுக்கு எழுதிய முதல் நிருபத்தில் என்ன சொன்னார் என்று பாருங்கள். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்களும் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். உபத்திரவத்தின் வழியாக நம்மை அழைத்து செல்ல கர்த்தரை அனுமதிக்கும் போது மிக பெரிய வாழ்க்கை பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. பிறர் மீது பழி போடும் விளையாட்டில் ஈடுபட்டு நமது நேரத்தையும் கர்த்தரின் நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். நாம் நீதிக்காக கூப்பிடும் போது கர்த்தரிடமிருந்து பதில் வருகிறது. ஆபேலின் ரத்தம் இந்நாள் வரைக்கும் நீதிக்காக கதறுகிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து திரும்பி வரும்போது அவர் உங்களுக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு தக்க பதிலை செய்வார். தேவன் நம்முடைய தவறுகளுக்கு பழி வாங்காமல் காத்திருப்பது போல தீமைக்கு தீமை செய்யவோ பழி வாங்கவோ பதிலடி கொடுக்காமல் இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த விஷயங்களை இன்று சிந்தித்து பாருங்கள். இயேசு அவர் செய்ய வேண்டியதை ஒருபோதும் செய்யாதிருப்பதில்லை. அவர் வாக்களித்ததை நிறைவேற்றுகிற தேவன். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.